எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, எனக்கு கடவுள் உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆனா நம்ம தான் நிறைய காரியத்துல பயப்படுறோம், பதட்டுறோம். ஐயோ, இந்த கடங்காரன் வந்தா என்ன பண்றது, ஆண்டவரே என் குடும்பத்துல இந்த வியாதி, போராட்டம், பதட்டம், பயம் பயம் பயம். ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அன்றைக்கு யோபு சொன்னார், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டதுன்னு. நம்ம பயப்படவே கூடாதுங்க. பயந்தாதான் பிசாசு நம்மளுக்கு அநேக போராட்டத்தை கொடுத்துனே இருப்பான். ஆண்டவர் பைபிள் அநேக இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு, பயப்படாதே பயப்படாதே, தன் ஜனங்களை திடப்படுத்துவதற்காக. அன்றைக்கு படவுல ஏசப்பா தூங்கின்னு இருக்கிறாரு. சிஷ்யர்களா சொல்றாங்க, நாங்க மடிந்து போறோமே, உமக்கு கவலை இல்லையா? உலகத்தை உண்டாக்குனவர், சர்வத்தை படைத்தவர் படகுல படுத்துன்னு இருக்கிறத கூட சீஷர்கள் மறந்துட்டு பயப்படுறாங்க. சீஷர்களுக்கு எவ்வளோ காரியம் கேள்விப்பட்டிருப்பாங்க. கடவுள் செங்கடலை புலந்தாரு, இயற்கைக்கு அப்பாற்பட்டவைகளை இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு வரும்போது செஞ்சாரு. அதெல்லாம் ஒரு நிமிஷம் அந்த சீஷர்கள் பயத்துல மறந்து போயிடுறாங்க. அதனால்தான் கடல் இன்னும் வேகமா கொந்தளிக்குது. ஆண்டவர் எழுந்து பார்த்து சொல்றாரு, அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்பட்டீங்க? இயற்கைக்கு அப்பாற்பட்டவர் அவர் அவங்க கூட தான் இருக்கிறது. அந்த சீஷர்கள் மறந்துட்டாங்க. ஆனா அந்த கடல் ஒரே வார்த்தை இறையாதேன்னு சொன்ன மாத்திரத்திலே அந்த கடல் அமைதலானது. இன்றைக்கு அன்பான தேவஜன, அந்த காற்று நின்று போனது. இது நடந்துடுமோ அது நடந்துடுமோ பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு துணையாவும் உங்களுக்கு பலனாவும் உங்க கூட தான் இருக்கிறாரு. எல்லா விதத்திலும் தனிமை என்று கலங்காதீங்க, பயப்படாதீங்க. அவர் உங்க கூடவே இருந்து உங்களை உயர்த்த சித்தமா இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.